ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரெசிபி ஆஃப் பானுவில் உளுந்து வடை செய்யலாம். மொறு மொறுன்னு எண்ணெய் குடிக்காமல் மெதுவடை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா? இன்றைக்கி நான் இட்லிக்கு அரைக்க அரிசி உளுந்து ஊற வைக்கும் போதே வடைக்கும் அடைக்குமே ஊற வச்சுக்கிட்டேன். அதனால் உளுந்த வடைக்கு ஒரு சுண்டு உளுந்து எடுத்து நல்லா கழுவிட்டு அதை நான் ஊற வச்சுக்கிட்டேன். நீங்கள் வடைக்கு மட்டும் தனியாக அரைக்கிறீங்க அப்படின்னா ஒரு முக்கால் மணி நேரம் ஊறுனா போதும். இல்லை முன்கூட்டியே நீங்கள் ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சு எப்போ அரைக்கிறீங்களோ அந்த சமயம் எடுத்து நல்லா தண்ணியை வடிச்சிட்டு நம்ம கிரைண்டரில் சேர்த்துக்கலாம். உளுந்து அரைப்படும் போதே ஊறிட்டு இருந்த அரிசிலேருந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு அரிசி சேர்த்துட்டு இப்போ நல்லா உளுந்து கிரைண்டரில் ஒட்டாத அளவுக்கு தள்ளி விட்டுக்கோங்க. தண்ணி ரொம்ப சேர்த்து நம்ம அரைக்கக்கூடாது, அதனால் லேசாக தெளித்து மட்டும் விட்டுக்கோங்க. ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் ஓடுனா போதும். இப்போ பாருங்கள், எடுக்கவே நல்லா பந்து மாதிரி வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம மாவு எடுத்துடலாம். எவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் வடைக்கு எடுக்கணும். ரொம்ப தண்ணி தெளிச்சிட்டோம்னா மாவு தண்ணி ஆகிடும். அப்புறம் இட்லி தோசைக்கு தான் சரியாக இருக்கும். வடைக்கு இந்த மாதிரி எடுத்தால் தான் கரெக்டாக இருக்கும். இப்போ எடுத்த இந்த உளுந்த மாவில் பொடியாக நறுக்கின பச்சை மிளகா, பொடியாக நறுக்கின இஞ்சி, பொடி பொடியாக நறுக்கின வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, அரை ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த வெங்காயம் பச்சை மிளகா எல்லாமே நல்லா கலக்கட்டும். இதில் நம்ம சோடா உப்பு சேர்க்கலை, தேவைன்னா ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு கிண்ணத்தில் தண்ணியை வச்சுக்கிட்டு கையை தண்ணியில் நனைச்சிக்கிட்டு சின்னதாக ஒரு உருண்டை எடுத்து இப்போ நம்ம சூடாக இருக்கிற எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். தண்ணியில் கை நனைக்கிறது எதுக்கு அப்படின்னா வடை மாவு கையில் ஒட்டாமல் வரும். அப்போ அந்த நடுவில் ஹோல்ஸ் போடுறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் நம்ம ஒரு இலையோ இல்லை தட்டோ அந்த மாதிரிலாம் தேட தேவையில்லை. இந்த மாதிரி கையில் தட்டி நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இந்த சட்டி வந்து நான் புதுசாக வாங்கின ஆப்பக்கல் இது. சரி, இதில் ட்ரை பண்ணி பார்ப்போம், சின்ன சட்டியாக இருக்கேன்ட்டு இதில் ட்ரை பண்ணேன். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி செய்யாதீங்க, கொஞ்சம் நல்லா குழியான எண்ணெய் சட்டியாக வச்சுக்கோங்க. அப்போது உங்களுக்கு திருப்பி போடுறதுக்கு சரியாக இருக்கும். நான் கொஞ்சமாக செஞ்சதுனால இந்த குட்டி சட்டியை யூஸ் பண்ணிக்கிட்டேன். எண்ணெயை மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் வடை கருகாமல் வரும். இந்த பக்கம் அந்த பக்கம் திருப்பி போட்டு நம்ம வடையை எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான எண்ணெய் குடிக்காத மெதுவடை ரெடி ஆயிருச்சு பாருங்கள். நம்ம அரிசி சேர்த்ததே வந்து எண்ணெய் குடிக்காமல் இருக்கிறதுக்கு தான். உளுந்து அரைக்கும் போதே நம்ம அரிசியும் ஊற வச்சு சேர்த்துக்கிட்டோம்னா எண்ணெய் குடிக்காது உங்களுக்கு. அதோட நீங்கள் சோடா உப்பு சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் அதெல்லாம் சேர்க்கவே இல்லை. அதே மாதிரி நீங்கள் இட்லிக்கு ஊற வைக்கலை அப்படின்னா இட்லிக்கு ஊற வச்சதுனால இட்லி அரிசியிலேருந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் தனியாக அரைக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி தனியாக ஊற வச்சு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.